Hello friends, welcome to Anitha Tasty Corner Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பத்தே நிமிஷத்தில் ஹெல்த்தியான சிவப்பு அவல் ராகி மாவை வச்சு ஒரு ஆப்பம் ரெசிபியும், தொட்டு சாப்பிட்றதுக்கு வெள்ளை எள்ளு, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை பயன்படுத்தி ஒரு சட்னி ரெசிபியும் பார்க்கலாம். ரெண்டுக்குமே அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். அவ்வளவு டேஸ்டியான ரெசிபி. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சிவப்பு அவல் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா விரல்களால் நல்லா தேய்ச்சி விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது வந்து கழுவுறதுக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுவுங்க. இப்போ அவல் கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் கரெக்டாக அவல் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். சின்னதாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி நல்லாவே அரைச்சாச்சு, நல்லா ஸ்மூத்தாக அரை விட்டுருக்கு. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பவுலுக்கு நான் மாற்றிருக்கேன். பாருங்கள், ஓரளவுக்கு திக்காக இருக்குது. அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு திக்காக போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் திக்காகவே ரெடி பண்ணிக்கலாம் சட்னியை. இப்போ தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் யூஸ் பண்ணி கூட இந்த சட்னி ரெசிபியை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சட்னி வந்து நார்மலான இட்லி, தோசை, வடை, பொங்கல் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை தாளிச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சட்னி கூட சேர்த்துக்கோங்க. சட்னி உண்மையிலுமே சொல்கிறேன், அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். கட்டாயமாக இந்த சட்னியை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக இருந்தாலும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதனால் கட்டாயமாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அவல் நல்லாவே ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா மசிச்சு பார்த்தா தெரியும், நல்லா மசியுது பாருங்கள். இப்போ வந்து இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் அவல் அளந்தால் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. முக்கால் கப் தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நான் கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தண்ணி தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா சேர்த்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பேக்கிங் சோடா வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பேக்கிங் சோடா சேர்த்து செய்யும்போது தோசை நல்லா சாஃப்டாக வரும், அதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ மாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. அது வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாவு ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக நான் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு தண்ணி கரெக்டாக இருந்தால் நீங்கள் அதை சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் மாவை கலந்து வச்சுக்கணும். இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வீட் ஃப்ளார் கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ணினா கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் இதை கலந்து விட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை சேர்த்து இந்த தோசை செய்யும்போது நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இங்கே வந்து தோசை தவா நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். லோ ஹீட்டில் தான் இருக்குது. இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். நல்லா தொடச்சி விட்டதுக்கப்புறம் இதில் இப்போ மாவு சேர்த்துக்கலாம். சின்ன குழிக்கரண்டியால் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக தான் ஊ ஊற்றுறேன். உங்களுக்கு தின்னாக வேணும்னாலும் நீங்கள் தின்னாக ஊற்றிக்கலாம். இது ஆப்போன்றதுனால ஓரளவுக்கு சின்னதாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். மாவு ஊற்றிட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக தேய்ச்சி விட்டுட்டு இதை வந்து மேலே ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த தோசைக்கு வந்து நல்லெண்ணெய் கடலெண்ணெய் யூஸ் பண்ணினீங்கன்னா ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா நார்மலாக நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. மூடி இல்லாமலும் குக் பண்ணலாம். மூடி இல்லாமல் குக் பண்ணால் கொஞ்சம் டைம் ஆகும். மூடி சேர்த்து குக் பண்ணிங்கன்னா உடனே குக் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. நீங்கள் திருப்பி போட்டு இன்னொரு சைடு குக் பண்ணிக்கிறதா இருந்தாலும் குக் பண்ணிக்கலாம், அல்லது இப்படியே எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். மேலே எல்லாம் நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்கும், பயப்படவே தேவையில்லை. அதே போல் எல்லா மாவையுமே நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். வாசமாக இருக்குங்க. இந்த தோசை சாப்பிடும்போது நல்ல மணமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த தோசையில் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா வெறும் தோசையே சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். தேங்காய் அவலோட மணம் அவ்வளவு சூப்பராக இருக்கும். அதோட நீங்கள் ந நல்லெண்ணெய் ஊற்றி கொடுக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த ஆப்பமும் சட்னி செய்ய கரெக்டாக பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். இன்றைக்கி நைட்டே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்ஸ்டண்ட்டான ஹெல்த்தியான டேஸ்டான ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.